இயன்முறை மருத்துவருக்கு வந்து கரிக்குலம் வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பள்ளி மாணவர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக இயன்முறை மருத்துவம் வந்து நாலரை வருஷமாக இருந்ததை வந்து அஞ்சு வருஷமாக கொண்டு வந்திருக்காங்க. இயன்முறை மருத்துவ பயிற்சி காலத்தில் ஆறு மாதமாக இருந்ததை இப்போ வந்து ஒரு வருடமாக மாற்றிருக்காங்க. அந்த ஒரு வருடத்துக்கான அவங்களுக்கு ஸ்டைஃபண்டும் இப்போ வந்து வழங்குறாங்க. இனி வரும் காலங்களில் இயன் இயன்முறை மருத்துவர்களுக்கு வந்து நீட் மூலமாக அவங்கள வந்து தேர்வு செய்ய உள்ளார்கள். இது மட்டும் இல்லாமல் இயன்முறை மருத்துவர்களுக்கு வந்து இப்போதைக்கு இண்டிபெண்ட் ப்ராக்டிஷனர், அவங்க வந்து தன்னிச்சையாக செயல்படலாம். இயன்முறை மருத்துவ ப மருத்துவத்தை வந்து பொதுமக்களுக்கு வந்து நேரடியாக கொண்டு சேர்க்கலாம். இயன்முறை மருத்துவம் நேரடியாகவும் கொண்டு சேர்க்கலாம், ஒரு ஹெல்த் கேர் சிஸ்டம் மூலமாகவும் பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். இது இது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு வந்து போலியான இயன்முறை மருத்துவர்களை அடையாளம் கண்டு கொடுத்து அவங்கள வந்து நம்ம தவிர்க்க முடியும். மேலும் இயன்முறை மருத்துவர்களுக்கு வந்து அவங்களுடைய பெயர்கள் முன்னால் வந்து டாக்டர், பெயருக்கு பின்னாடி பிடி அப்படிங்கிறதும் இனி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து இந்த ஆக்ட் மூலயமா சொல்லியிருக்காங்க. இது வரவேற்கக்கூடியது. நன்றி.
உங்க பேர் சொல்லுங்க.
என்னுடைய பெயர் வந்து டாக்டர் சசிகுமார் பிடி, இயன்முறை மருத்துவர், தமிழ்நாடு இயன்முறை மருத்துவர்கள் நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர். எல்லா இயன்முறை மருத்துவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும். இந்த கமிஷன் கொண்டு வந்த ஆம், அதோட சேர்பர்சன் டாக்டர் யக்னா ஆம், மேடம் அவர்களுக்கு எங்களுடைய சங்கம் சார்பாகவும் அனைத்து இயன்முறை மருத்துவர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.